Praise Lord. Hello guys, welcome back to Ghezzi channel. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு குழம்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போக முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு தக்காளி, ஒரு தேங்காய் பத்தை, ஏழு எட்டு பூண்டு, மிளகு ஒரு ஸ்பூனு, ஒரு வெங்காயம், தேவையான அளவு புளி ஊற வச்சுருக்கோம், ஒன் ஸ்பூன் ஜீரகம். இப்போ எல்லாத்தையும் போட்டு அரைச்சிப்போம். இப்போ பூண்டு, சீரகம், மிளகு, ஒன் ஸ்பூன் சீரகம், வெங்காயம், தேங்காய், இது எல்லாத்தையும் பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கலாம். புளி தண்ணியில் மூணு தக்காளி போட்டு கரைச்சி வச்சுப்போம். அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து இந்த புளி தண்ணியில் ஆட் பண்ணிப்போம். இப்போ ஒன் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு கல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் வெங்காயமும் போட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌனில் வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ மசாலா தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஓகே, மிளகு குழம்பு ரெடி. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான மிளகு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye. God bless you.